விடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் மக்களால் தாம்பரம் ஜி.எஸ்.டி. சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். விடுமுறை முடிந்து மக்கள் சென்னைக்கு திரும்புவதால் தாம்பரம் ஜி.எஸ்.டி. சாலையில் நீண்ட தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பத்மநாபன் இணைகிறார். வணக்கம் பத்மநாபன், விவரம்.
வணக்கம் மாலதி. சென்னையிலிருந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கோவை, ஈரோடு, திருச்சி, கடலூர் மற்றும் விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளுக்கு வாரம் வாரம் செல்லக்கூடிய மக்கள் வந்து இப்போ 2 நாட்கள் விடுமுறையானாலும் சென்னையிலிருந்து பல்வேறு பகுதிகளில் வேலை பார்க்கும் மற்றும் மாணவ மாணவிகள் வந்து கல்லூரி மாணவர்கள் விடுமுறைக்காக சனி ஞாயிறு மற்றும் 2 நாட்கள் செல்வது வழக்கமாகிவிட்டது. இந்த விடுமுறையொட்டி வெள்ளிக்கிழமை இரவு சென்றவர்கள் தற்போது சுபமுகூர்த்தமாக இருப்பதாலும் அதனால் வந்து சென்னை நோக்கி வரக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை நோக்கி வரக்கூடிய மக்கள் அதிகமாக வந்து தங்களுடைய சொந்த வாகனமே பயன்படுத்தி வருகிறார்கள். கார் மூலியமா வரக்கூடியதுதான் தற்போது பார்க்கிறோம். அதே போல் அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து, ரயில் மூலம் வருகிறார்கள். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஜி.எஸ்.டி சாலை, தாம்பரம் ஆகிய பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் வந்து ஒரே நேரத்தில் பேருந்துகளும் மற்றும் கார்களும் வருவதால் அந்த பகுதியில் வந்து போக்குவரத்து சரி செய்ய முடியாமல் பொதுமக்கள் மற்றும் அங்கேயே தாம்பரம் பகுதியில் இறக்கிவிட்டு செல்வதாலும் இதனால் அங்கிருந்து மற்ற பகுதிகளுக்கு வேளச்சேரி, பள்ளிக்கரணை மற்றும் சோழிங்கநல்லூர், கூடாஞ்சேரி போன்ற பகுதிகளுக்கு சென்னை உள்ள பல்வேறு பகுதியில் செல்லக்கூடிய மக்கள் வந்து அரசு மாநகர பேருந்துக்காக காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அங்கே வந்து போதுமான வந்து பேருந்து வசதிகள் அங்கே இல்லை, நிழல் கூட இல்லாதனால் மக்கள் வந்து வெயிலில் நின்று காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதாவது கழிப்பிட வசதியும் கிடையாது, குடிநீர் வசதியும் இந்த பகுதியில் இல்லை. தாம்பரம் மாநகராட்சியை 3 ஆண்டுகள் ஆகியும் இதுவரைக்கும் எந்த விதமான பணிகளும் இங்கே நடைபெறவில்லை. பேருந்துகளுக்காக காத்துக்கூடிய மக்கள் வந்து வெயிலே நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. தாம்பரம் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து பேருந்துகளிலிருந்து வந்து இறங்கக்கூடிய மக்கள் அங்கேயே மற்ற இடங்களில் செல்லக்கூடிய மாநகர பேருந்து மூலமாக செல்லக்கூடிய மக்கள் வந்து அங்கேயே காத்திருக்கிற சூழ்நிலை. அது இல்லாமல் போதுமான பேருந்துகளும் இல்லாதனாலும் அங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறது. அதே போல் அரசு பஸ் மற்றும் தனியார் பேருந்துகள் மற்றும் இந்த சொந்த வாகனம் மூலமாக வரக்கூடிய மக்கள் வந்து இந்த பகுதியை நோக்கி கடந்து செல்லக்கூடியதனால் இந்த பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு.
பத்மநாபன், கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.